தேர்தலில் யாருக்கு வாக்களித்தோம் என்பதை உறுதி செய்யும் ஒப்புகை சீட்டு வழங்கும் முறை இந்த தேர்தலில் முதன்முறையாக நாடு முழுவதும் அமல்படுத்தப்பட உள்ளது. ஒப்புகை சீட்டு இயந்திரம் செயல்படும் முறை குறித்து நமது மூத்த செய்தியாளர் மதியழகன் அளித்த கூடுதல் தகவல்களை தற்போது பார்க்கலாம்.
மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரத்தில் ஒரு வாக்காளர் யாருக்கு வாக்களித்தோம் அப்படின்றது இத்தனை நாள் தெரியாமல் இருந்துச்சு. இந்த முறையை, இந்த கவலையை போக்குவதற்காக இந்திய தேர்தல் ஆணையம் விவிபேட் அப்படின்ற ஒரு முறையை அறிமுகப்படுத்தியிருக்காங்க. இதன் மூலியமாக வாக்காளர் நான் யாருக்கு வாக்களித்தேன், நான் வாக்கு அளித்த நபருக்கு தான் அந்த வாக்கு சென்றடைந்ததா அப்படின்னு தெரிந்துக்கிறதுக்கான ஒரு வசதியை இந்திய தேர்தல் ஆணையம் ஏற்படுத்தியிருக்காங்க. இதன் காரணமாக வாக்குச்சாவடியில் கூடுதலாக இந்த விவிபேட் அப்படின்ற ஒரு மிஷின் வந்து கூடுதலாக வைக்க போகிறாங்க. இதன் மூலியமாக நான் வாக்கு போட்டதுக்கு அப்புறம் இப்போ ஒரு உதாரணத்துக்காக எட்டாம் நம்பரில் இருக்கக்கூடிய நபருக்கு தான் நான் ஓட்டு போட்டேன் அப்படின்னா அதிலிருந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த விவிபேட் மிஷினில் நான் இன்னாருக்கு தான் ஓட்டு போட்டேன் அப்படின்றது 7 வினாடிகளுக்கு இருக்கும். நான் 8ஆம் நம்பருக்கு வாக்களித்தேன், அந்த 8ஆம் நம்பர் வாக்குக்கு தான் இது பதிவாயிருக்குன்றது இந்த விவிபேட் மிஷின் மூலியமாக எனக்கு தெரியுது. அந்த சீட்டை எடுத்து நம்ம கையில் எந்த வாக்காளர்களுக்கும் கொடுக்க மாட்டாங்க. அந்த சீட்டு வந்து உள்ளேயே விழுந்துரும். இது வந்து வாக்கு எண்ணக்கூடிய மையத்திற்கு இந்த விவிபேட் மிஷின் கொண்டு செல்லப்படும். ஒருவேளை வாக்கு எண்ணிக்கையின் பொழுது ஏதேனும் பிரச்சனை வந்தால் வாக்குப்பதிவு இயந்திரத்தில் எவ்வளவு வாக்குகள் பதிவாகி இருக்கின்றன, அதே அளவு இந்த விவிபேட் மிஷினிலும் பதிவாகி இருக்கிறதா என்று அந்த நேரத்தில் மட்டுமே இந்த விவிபேட் மிஷினானது கணக்கில் எடுத்துக்கொள்ளப்படும். இந்த புதிய முறையின் மூலம் வாக்காளர்களுக்கு ஒரு புதிய நம்பிக்கை பிறந்திருக்கிறது என்றே நாம் சொல்லலாம். News 7 Tamil செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் பிரபாவுடன் மதியழகன், சென்னை.